கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்ப பக்தர்களுக்கு கொண்டாட்டம் தான். எங்கே பார்த்தாலும் ஓம் சாமியே சரணமையப்பா அப்படிங்கிற கரகோஷம் நிறைஞ்சிருக்கும். ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டிலும் சரி, ஐயப்ப பக்தர்களுக்கும் சரி, முதல் முறையாக மாலை போட்டிருக்கிற ஐயப்பா பக்தர்களுடைய வீட்டில் கன்னி பூஜை நடத்துவாங்க. ஒரு சில பக்தர்கள் முதல் வருஷம் மட்டும் இல்லாமல் அவங்க போகிற ஒவ்வொரு வருஷமும் அவங்களோட வீட்டில் பூஜை பண்ணுவாங்க. முதல் முதல்ல மாலை போடுறவங்க கன்னிசாமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கன்னிசாமி வீடுகளில் பூஜை போட்டுட்டு தான் இருமுடி கட்டிட்டு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி கன்னி பூஜை நடத்துகிறோம். இந்த ஐயப்பன் பூஜையில் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க எங்களுடைய அண்ணி. இவங்க முதல் முறையாக மாலை போட்டிருக்காங்க. கன்னிசாமி அப்படின்னு சொல்லுவாங்க முதல் முறையாக மாலை போட்டவங்களுக்கு. இவங்க தான் முதல்ல விளக்கேற்றி வைக்கிறாங்க. கன்னி சாமிகள் சொல்கிறோம் இல்லையா, முதல் முதல்ல ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்க கன்னிசாமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கன்னிசாமிகளில் கூட யார் இளையவராக இருக்காங்களோ அவங்களுக்கு முதல்ல அந்த பாத பூஜை பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற எல்லா கன்னிசாமிகளில் இவங்க இளையவங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க இவங்க. இவங்க முதல் முறையாக ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு முதல்ல பாத பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்தவங்க எல்லாருக்குமே மாலை போட்டிருக்க வந்தவங்க எல்லாருக்குமே முதல்ல மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத பூஜை பண்ணிவிட்டு முடித்தவங்களுக்கு அந்த கவரில் வேட்டி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து இருக்கிற கன்னிசாமிகளுக்கு அடுத்தடுத்து பூஜைகளை பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி கன்னிசாமிகள் இருந்தால் முதல்ல அவங்களுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மற்றவங்களுக்கு பூஜை பண்ணுறாங்க. இவங்க என்னோட அண்ணின்னு சொன்னேன் இல்லையா, இவங்களும் வந்து இதான் ஃபஸ்ட் டைமாக மாலை போட்டிருக்காங்க. அதனால் இவங்களும் கன்னிசாமி தான். இவங்களுக்கு பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து அடுத்து வர்றவங்களுக்கு அப்படியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுடைய மருமகள் தான் பெரியவங்க இவங்க. இவங்க தான் எல்லாருக்குமே வந்து பாத பூஜை பண்ணியிருக்காங்க வந்தவங்க எல்லாருக்குமே. இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணது ஈவினிங் செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் மத்தியானத்துலேருந்து அந்த பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சாமி டெக்கரேஷன் எல்லாமே பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அதே மாதிரி இவங்க வந்து ஈவினிங் டைமில் தான் அந்த ஃபங்க்ஷன் வச்சாங்க. டே டைமில் வைக்கும்பொழுது எல்லாருமே வந்து வேலையில் விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, ஈவினிங்காக இருக்கும்பொழுது எல்லாருமே அந்த பூஜையில் கலந்துப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஈவினிங் டைம் தான் வச்சுருந்தாங்க. வந்தவங்க எல்லாருக்குமே வந்து வேட்டி, அதே மாதிரி தாம்பூலம் கொடுத்துருந்தாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிற அந்த ஐயப்ப பக்தர்களுக்கு எல்லாருக்குமே பாத பூஜை இவங்க பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் அந்த பூஜையிலேயே அவங்க வந்து உட்கார்றாங்க பூஜை பண்ணுறதுக்காக.
இப்போ ஒவ்வொருத்தராக வந்து பாத பூஜை பண்ணிட்டு உள்ளே போயிட்டு அந்த பூஜையில் உட்கார்றாங்க. டெக்கரேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு காலையில் எல்லா பக்தர்களும் வந்துட்டாங்க. மத்தியானத்துலேருந்து டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே மாதிரி ஃபுட்டும் வந்து ஹோட்டல்லேருந்து வாங்கலை, வீட்லேயே எல்லாமே இவங்க ப்ரிப்பேர் பண்ணாங்க.
போற்றி.
எல்லாமே டிஃபன் ஐட்டம் தான். இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம். ஹோட்டலில் எதுவுமே அரேஞ்ச் பண்ணல.
போற்றி. எளியோனை காப்பவனே போற்றி. என்னுயிராய் தருந்தவனே போற்றி. எங்கும் நிறைந்தவனே போற்றி. எருகம்பு கொடுப்பவனே போற்றி. ஏழைகளின் சோதரனே போற்றி. ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஐயங்கன் படைத்தவனே போற்றி. ஓம் அழுந்தெழுத்தானே போற்றி. ஓம் ஒப்பிடுவானே ஒருவனே போற்றி. ஓம் ஒளிமலையானே போற்றி. ஓம் ஓங்கார பெருமாளே போற்றி. ஓம் அவ்வைக்கு அருள் புரிந்தவனே போற்றி. ஓம் கருணை மூர்த்தியே போற்றி. ஓம் கற்பக விநாயகனே போற்றி. ஓம் கந்தனுக்கு அருள் புரிந்தவனே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றி. ஓம் கிருபா சத்தியமூர்த்தியே போற்றி. ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி. ஓம் புத்தில் மகிழ்பவனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணத்தில் குணமகனே போற்றி. ஓம் குற்றம் பொறுத்து கொள்பவனே போற்றி. ஓம் கூந்தன் பிள்ளையான் போற்றி. ஓம் கழுக்கட்டை ஏற்பவனே போற்றி. ஓம் கோவிந்தன் ஆறுமுகனே போற்றி. ஓம் சங்கட அரசனே போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சிறிய கண்ணினாய் போற்றி. ஓம் சித்தம் தெளிந்தவனே போற்றி. ஓம் சுதியின் கருத்தானே போற்றி. ஓம் சுந்தர வடிவே தந்தம் ஏந்தியவனே போற்றி. ஓம் தும்பிக்கை முகனே போற்றி. ஓம் துயர் தீர்ப்பவனே போற்றி. ஓம் தெய்வ குழந்தையே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தொந்தி விநாயகனே போற்றி. ஓம் தொப்பை நாயகனே போற்றி. ஓம் தோன்றா துணையே போற்றி. ஓம் நம்பிக்கை கடலே போற்றி. களை ஏற்பவனே போற்றி. ஓம் வீதி சுப்பிரமணிய சுவாமி அஷ்டோத்திர சகநாமாலும். ஓம் அப்பா போற்றி. ஓம் ஓம் அரசனே போற்றி. தயா போற்றி. ஓம் அதிகா போற்றி. ஓம் ஆறுமுடையவனே போற்றி. ஓம் ஆறுமுகத்தரசனே போற்றி. ஓம் ஆதி போற்றி. ஓம் அனாதி போற்றி. ஓம் இச்சை போற்றி. ஓம் கிரியை போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் ஆனரே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் மகேசனே போற்றி. ஓம் குமாரா போற்றி. ஓம் குறைவா போற்றி. ஓம் குன்றுதோற நின்றவனே போற்றி. ஓம் சரவணா போற்றி. சண்முகா போற்றி. எல்லா பேரே போற்றி.
எல்லா பக்தர்களும் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க ஈவினிங் டைமில் அந்த பூஜையை வச்சுருந்தாங்க.
தானே.
பூஜை நடந்துட்டு இருக்கும் பொழுது கூட நிறைய பக்தர்கள் வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த வர்ற பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியாக பாத பூஜை பண்ணி அவங்கள வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு முதல்ல பாலில் அபிஷேகம் பாலில் கழுவிட்டு அதுக்கப்புறம்தான் மறுபடியும் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து அவங்க வைக்கிறாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து குடு வேட்டி அதே மாதிரி தாம்பூலம் எல்லாமே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பூஜையில் கலந்துக்கிறாங்க. இந்த மாதிரி பூஜை நடந்ததுக்கு அப்புறமா கூட நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க பல வருஷமாக வந்து பூஜைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. இவர் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து இன்னொருத்தர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் வந்து பூஜை பண்ணுறதுக்காக ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஐம்பது பேர் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. அந்த பூஜைக்கான தண்ணி அதுக்கு பக்கத்தில் பக்கெட் வச்சுருக்காங்க, அதில் ஊற்றுறாங்க. மறுபடியும் அடுத்து ஃப்ரெஷ்ஷாக வர்றவங்களுக்கு மறுபடியும் வந்து பாலில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் அவங்கள உள்ள அந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. பொதுவாகவே இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு அடுத்தடுத்து வர்றவங்களுக்கு இவங்க வந்து பாத பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே விடுறாங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்க ஒரு சிலர் ஒவ்வொரு வருஷமும் அவங்க வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகிறாங்க. இது வந்து அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. பொதுவாகவே பூஜை போட்டுட்டு கோயிலுக்கு போகிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பக்தியோட கோயிலுக்கு போனாலும் போதும். ஐயப்பன் ஐயப்பனுடைய முழு அருளும் ஆசீர்வாதம் எல்லா பக்தர்களுக்கும். ஐயப்பன், லக்ஷ்மி, விநாயகர் இவங்களோட பூஜை ஆரம்பமாயிடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது அந்த டெக்கரேஷன் சரி, அந்த விளக்குகள் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களும் பூஜையில் கலந்துக்கிட்டு நைட் அங்கே டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.